சூளகிரி அருகே மூதாட்டியை கொலை செய்துவிட்டு வீட்டிற்கு தீ வைத்து நகை கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தில் குப்பைகளை சேகரிக்கும் மகனை போலீஸ் செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி சூளகிரி அருகே உள்ள அட்டக்குறுக்கி கிராமத்தை சேர்ந்தவர் விவசாயி நாகம்மா. கணவரை இழந்த இவர் தனது மகள் மருமகனுடன் வசித்து வந்தார். மகள் மருமகன் விவசாய பணிக்கு சென்றதால் நாகம்மாள் கடந்த மார்ச் மாதம் புதன்கிழமை வீட்டில் தனியாக இருந்துள்ளார். அப்போது மதியம் இரண்டு மணி அளவில் அவரது வீட்டிலிருந்து கரும்புகை வெளியேறியதைக் கண்ட அக்கம் பக்கத்தினர் அருகில் உள்ள காவல் நிலையம் மற்றும் தீயணைப்பு நிலையத்துக்கு தகவல் தெரிவித்தனர். நிகழ்விடத்துக்கு வந்த போலீசார் வீட்டுக்குள் சென்று பார்த்தபோது பலத்த வெட்டுக்காயங்களுடன் உயிருக்கு போராடி கொண்டிருந்த நாகம்மாளை மீட்டு கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் அவர் பாதி வழியிலேயே உயிரிழந்தார். போலீசார் விசாரணையில் வீட்டில் நாகம்மா தனியாக இருப்பதை அறிந்த மர்ம நபர்கள் அவரை கத்தியால் குத்தி வீட்டில் இருந்த தங்க நகை மற்றும் ரொக்கம் ஆகியவற்றை கொள்ளையடித்து வீட்டில் இருந்த தானிய மூட்டைகளுக்கு தீ வைத்துவிட்டு தப்பி சென்றதாக கூறப்பட்டது. நிகழ்விடத்தில் சேலம் சரக டிஜிஜி உமா, கிருஷ்ணகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை, கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சங்கர் உள்ளிட்டோர் விசாரணை மேற்கொண்டனர். போலீசார் கடந்த ஒன்பது மாதங்களாக மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோரிடம் விசாரணை நடத்தியும் எந்த தகவலும் கிடைக்காத நிலையில் தேன்கனிக்கோட்டை அரசு மதுபான கடை அருகே கடந்த வாரம் முதியவர் பணத்திற்காக கொலை செய்யப்பட்ட வழக்கில் மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். கைதான உத்தனப்பள்ளியைச் சேர்ந்த சின்னராஜ் என்பவரிடம் போலீசார் நடத்திய தீவிர விசாரணையில் அட்டக்குறுக்கி கிராமத்தில் நாகம்மாள் என்பவரிடம் சின்னராஜ் மற்றும் அவரது தாயார் முனியம்மாள் ஆகியோர் குப்பையை சேகரிக்க சென்ற போது நகையை மிரட்டி கேட்டதாகவும் அவர் அலறியதால் முதலில் முனியம்மாள் கழுத்து அறுத்ததாகவும் பின்னர் நகையை பறித்துக் கொண்டு வீட்டிற்கு தீ வைத்ததை ஒப்புக்கொண்டதாக தெரிய வந்துள்ளது. அந்த பெண் முனியம்மாள் உத்தனப்பள்ளி இருளர்கள் காலனியில் வசித்து வருவதாகவும் பணத்திற்காக இந்த கொலை செய்ததற்காக அந்த பெண் போலீசாரிடம் ஒப்புக்கொண்டதன் பேரில் அந்த பெண்ணை சூளகிரி போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். சின்னராஜை தேன்கனிக்கோட்டை போலீசார் கைது செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.